ஓ வரிசை சொற்கள். ஓகை ஓ கை ஓகை. ஓவியர் ஓ வி ய இர் ஓவியர். ஓடை ஓ டை ஓடை. ஓலைச்சுவடி ஓ லை இச் சு வ டி ஓலைச்சுவடி. ஓமம் ஓ ம இம் ஓமம். ஓரிதழ் தாமரை ஓ ரி த இழ் தா ம ரை ஓரிதழ் தாமரை. ஓய்வூதியம் ஓ இ ஊ தி ய இம் ஓய்வூதியம். ஓநாய் ஓ நா இ ஓநாய். ஓமவல்லி ஓ ம வ இல் லி ஓமவல்லி. ஓசை ஓ சை ஓசை. ஓடு ஓ டு ஓடு. ஓலை ஓ லை ஓலை. ஓவியம் ஓ வி ய இம் ஓவியம். ஓய்வு ஓ இ வு ஓய்வு. ஓட்டுனர் ஓ it to ந இர் ஓட்டுனர். ஓடம் ஓ ட இம் ஓடம். ஓணான் ஓ நா இன் ஓணான். ஓ வரிசை சொற்கள். ஓகை ஓ கை ஓகை.
ஓவியர். ஓ வி ய இர் ஓவியர். ஓடை. ஓ டை ஓடை. ஓலைச்சுவடி. ஓ லை இச் சு வ டி ஓலைச்சுவடி. ஓமம். ஓ ம இம் ஓமம். ஓரிதழ் தாமரை. ஓ ரி த இழ் தா ம ரை ஓரிதழ் தாமரை. ஓய்வூதியம். ஓ இ ஊ தி ய இம் ஓய்வூதியம். ஓநாய். ஓ நா இ ஓநாய். ஓமவல்லி. ஓ ம வ இல் லி ஓமவல்லி. ஓசை. ஓ சை ஓசை. ஓடு. ஓ டு ஓடு. ஓலை. ஓ லை ஓலை. ஓவியம். ஓ வி ய இம் ஓவியம். ஓய்வு. ஓ இ வு ஓய்வு. ஓட்டுனர். ஓ it to ந இர் ஓட்டுனர். ஓடம். ஓ ட இம் ஓடம். ஓணான். ஓ நா இன் ஓணான்.
Thanks for watching.